This video is sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நூக்கல் ஜூஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து அதில் உள்ள தோலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் நூக்கல். மார்க்கெட்டில் நூக்கல்னு கேட்டிங்கனாலே கிடைக்கும். இதில் நமக்கு இந்த மேலே உள்ளது எதுவுமே தேவையில்லை. நம்ம அதை எல்லாமே வந்து பிச்சு எடுத்துடலாம். பார்த்தீங்களா? திரும்பி இதில் உள்ள துளியெல்லாம் நம்ம சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சுக்கோங்க. பீலர் வச்சு சீவினீங்க அப்படின்னா டூ மினிட்ஸில் சீவிடலாம். சீக்கிரம் சீவி முடிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து சீவினதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ கட் பண்ணால ஃபஸ்ட்டு வந்து நம்ம நூக்கல் இருக்குது பார்த்தீங்களா, இதான் நூக்கல். இந்த சைஸில் கட் பண்ணாலே போதும். நம்ம ரொம்ப சாஃப்டெல்லாம் கட் பண்ண தேவையில்லை. ஏன்னா இப்போ அரைக்க தான் போகிறோம். நூக்கல் வந்து ஹார்டாக இருக்கிறனால முதல்ல நூக்கலை போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல நூக்கலை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கடுத்து நம்ம பீர்க்கங்காய் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நம்ம இதில் வந்து பீர்க்கங்காய் சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காவை சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இதுக்கு அடுத்து ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை அரைக்கும் போது. ஏன்னா ரெண்டுமே நீர்க்காய் தான். அதனால் நம்ம தண்ணி சேர்க்காமலே அரைச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டு அதில் இதே மாதிரி சின்னதான அரிப்பு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய இதாக வேண்டாம். இந்த மாதிரி சின்னதாக உள்ள கண் உள்ள அரிப்பு எடுத்துக்கிட்டு இதில் வந்து இப்போது நம்ம இதை வந்து மாற்ற போகிறோம். நீங்கள் வந்து ஃபோர்க்கு இல்லைனா ஸ்பூன் எதை வச்சுனாலுமே இதை வந்து அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறதையும் அரைச்சிருங்க நல்லா. இதுவே பெரிய கண்ணுள்ள அரிப்பாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் உள்ள சக்கை எல்லாமே கீழே இறங்கிடும். அது வந்து குடிக்கும் போது கொஞ்சம் அப்படியே அங்கங்கே சீக்கிரமாக இருக்கும், குடிக்க முடியாது. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கண்ணு அரிப்பை வச்சு அரைக்கிறோம். நீங்கள் வந்து நல்லா இந்த அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க, போதும். இதுக்கு மேலே வடிகட்ட வேண்டாம். அதுக்கப்புறமேல்ட்டு இதை நம்ம தூர போட்டுடலாம். இது நமக்கு தேவையில்லை.
அதுக்கப்புறம் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஜூஸை வந்து நம்ம வந்து ஊற்றி குடிச்சிடலாம். இது வந்து இவ்வளோ வந்து நமக்கு வரும். இதை அப்படியே நம்ம குடிக்கனாலும் குடிச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குடிக்கனாலும் குடிச்சிக்கலாம். இது வந்து எதுக்கு நல்லது அப்படின்னா சுகருக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து இன்சுலின் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நானூற்றி இருபதுக்கு மேலெலாம் சுகர் இருக்கும். அவங்க எல்லாருமே வந்து இந்த ஜூஸை குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட சுகர் லெவல் டிக்ரீஸ் ஆகிறது ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ரெண்டு நாள் குடித்தா போதும், அதிகமாக குடிக்க வேண்டாம். இதே மாதிரி ஒரு ஒன் மந்த் கன்டினியூ பண்ணிவிட்டு நீங்கள் போய் சுகர் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட சுகர் லெவல் குறைஞ்சிருக்கும். டேப்லெட் போட்டுக்கிட்டே தான் இதை எடுக்கணும். டேப்லெட் போடுறதுனால எடுக்க வேண்டாம்னு சொல்லலை. காலைல எழுந்தோடனே எம்டி ஸ்டொமக்கில் பல்ல விளக்குன உடனே இந்த மாதிரி ஒரு ஜூஸை போட்டு குடிச்சிருங்க. வாரத்தில் ரெண்டு நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டாக்டர் கொடுக்குற மருந்தையும் சாப்பிடுங்க. உங்களோட சுகர் கண்ணால் சரியாக போயிடும். நீங்கள் வந்து இதுக்கு மேலே இன்சுலின் எடுத்துக்கிறவங்க கூட எடுத்துக்க தேவையில்லை. இதுதான் சுகருக்கான பெஸ்ட்டு மெடிசன். இதே மாதிரி நிறைய தகவல் தெரிந்து கொள்ள Mathu Hema YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள்.